வணக்கம். எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தையும் ஸ்டிக்கர் ஒட்டி திமுகவினர் கொண்டு வந்த திட்டமாக மாற்றிவிட்டார்கள். அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அரசு தலைமை கொறடாவுமான தாமரை எஸ் ராஜேந்திரன் பேச்சு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் கிழக்கு மேற்கு ஒன்றியம் திருமழபாடி திருமானூர் பேருந்து நிலையத்தில் புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சி காலத்தில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தபோது செய்த நலத்திட்டங்களை பொதுமக்களிடம் எடுத்துக் கூறும் விதமாக தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திருமானூர் கிழக்கு மேற்கு திருமழபாடி ஒன்றிய செயலாளர்கள் என் வடிவேல வடிவழகன், சி சாமிநாதன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அரசு தலைமை கொறடாவுமான தாமரை எஸ் ராஜேந்திரன், தலைமை கழக பேச்சாளர் கரூர் சுந்தரம் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். கூட்டத்தில் அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அரசு தலைமை கொறடாவுமான தாமரை எஸ் ராஜேந்திரன் பேசியதாவது.
அதையாவது இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பக்கத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் மூலமாக, இது இங்க அமைச்சர் இல்லாமல் பக்கத்து வீட்டு பக்கத்து மாவட்டத்து அமைச்சர் மூலமாக நடவடிக்கை எடுத்து அந்த நீதிமன்ற கட்டிடத்தை கொண்டு வந்திருக்க வேண்டாமா? ஜெயங்கொண்டத்தில் மிக பிரமாண்டமான ஒரு அரசியல், அதாவது அறிவியல் கல்லூரி இங்கே நம்முடைய ஆட்சியில, புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சியில எடப்பாடியாருடைய பெருமுயற்சியாளர் தாமரையார் அவர்கள் கொண்டு வந்தார். எந்த நலத்திட்டங்களை இன்றைக்கு கொண்டு வராமல் இருந்திருக்கிறார். நினைத்து பார்க்க வேண்டும் பெரியோர்களே. நாளொரு பொய், ஒவ்வொரு செயல்களிலும் அராஜகம், அட்டகாசங்கள், ஜாதியின் பெயரை சொல்லி, மதத்தின் பெயரை சொல்லி, மொழியின் பெயரை சொல்லி இந்த மாநிலத்தில் இன்றைக்கு சர்வாதிகாரம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த கொடுமைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல் களத்தை நாம் அமைத்துவிட்டு, பூத் கமிட்டிகளை எல்லாம் அமைத்துவிட்டு, அந்த வேலைகளை எல்லாம் முடித்து எடப்பாடியாருடைய தலைமையில இன்றைக்கு மாவட்டம் முழுக்க ஒவ்வொரு மாவட்டமாக தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். விலைவாசியை விண்ணுக்கு உயர்த்தி இருக்கிறார்கள். ஒரு சாதாரணமாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி பொறுப்பை விட்டு விலகுகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஏப்ரல் மாதத்தில் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்ற ராஜயோகம் பொன்னியரிசியினுடைய சிப்பத்தின் விலை ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய். ஆனால் இன்றைக்கு இந்த கடை வீதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் மனசாட்சியை தொட்டு சொல்ல வேண்டும், ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் விற்கிறீர்களா இல்லையா? இந்த நான்கு மாதத்திற்குள்ளாக, இந்த நான்கு அதாவது இந்த இரண்டரை வருடத்துக்குள்ளாக கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது ரூபாய் விலை உயர்த்துவதற்கு என்ன காரணம்? மழையை நீங்கள் காரணம் காட்டலாம், வறட்சியை காரணம் காட்டலாம், ஆனால் ஆளுகிற ஆட்சியாளர்கள் அதற்கான நடவடிக்கைகள் எடுத்து அந்த விலைவாசியை கட்டுப்படுத்தி இருக்கிறார்களா? இங்கே தாய்மார்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள், அதிகமா போக வேண்டாம். எல்லா வீட்லயும் குழம்பு வைப்போம், ரசம் வைப்போம். நாலு பேருக்கு குழம்பு ரசம் வைக்கிறோம்னா ஒரு கை பருப்பு இருந்தா போதும். ரசம் வைக்கிறதுக்கு மூணு பேர் ஒரு டம்ளர் குடிச்சோம்னா மூணு டம்ளர் ரசத்துக்கு இப்படி மூணு விரலை வச்சு அல்லனீங்கன்னா சீரகம் ரசம் வச்சிடலாம். உண்மைதானக்கா? ஏன்னா எனக்கு தெரியாது, சொல்லி கேள்விப்படுங்க. இப்படி மூணு விரல்ல ரெண்டு விரல் அல்லனா ஒரு ஆளுக்கு தான் ரசம் வைக்க முடியும். ஆனா அதுல பயன்படுத்துகிற சீரகம் மிளகுடைய விலை என்ன? ஒரு கிலோ இன்றைக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். பூண்டு விலை இன்றைக்கு அல்லோல கல்லோலப்படுகிறது, அறுநூறு ரூபாய்க்கு நாட்டு பூண்டு.
சாதாரணமாக நூறு கிராம் பூண்டு கேட்டாலே இன்றைக்கு கண்ணிலை பார்த்து விட்டு போ என்று வியாபாரிகள் சொல்லுகிறார்கள். ஆட்சியாளர்களாக இருக்கிறவர்கள் இந்த மக்களுடைய உணர்வுகளை உரசி பார்த்து விளையாடுகிறார்களே, இந்த கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா? அதற்காகத்தான் இந்த தெருமுனை பிரச்சார பொதுக்கூட்டங்களை இன்றைக்கு தொடங்கி இருக்கிறோம். இன்னும் மூன்று மாதங்கள் தான் இருக்கிறது. இந்த மூன்று மாதத்தில் எந்த விதமான நடவடிக்கை இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக எடுத்தாலும் சரி, நாடாளுமன்றத்தில் மைய மன்றத்தில் இன்றைக்கு நாட்டின் கருவறையை கழிப்பறையாக மாட்டிக்கொண்டிருக்க மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டினுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு இந்த வரையில என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் நினைத்து பார்க்க வேண்டாமா பெரியவர்களே? காவிரி பிரச்சனைக்கு மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்று, காவிரி ஒழுங்காற்றுக்குழு நடவடிக்கை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி என்ன எடப்பாடி அவர்கள் கடைசி நேரத்தில் அந்த ஒழுங்காற்று குழு அமைத்தார். இந்த வரையில தண்ணீருக்காக அங்கே போராடியதுண்டா? காங்கிரஸ்காரன் கர்நாடகாவிலே வெற்றி பெறுகிறான். தண்ணீர் கேட்ட காரணத்துக்காக ஸ்டாலினுடைய படத்தை நாயின் வாயிலே வைத்து செருப்பால் அடித்து விரட்டுகிறான். அதை கர்நாடகாவில் இருக்கிற உதயா டிவி காமிக்கிறான். மான நாகரிகம் உள்ள சன் டிவி காட்டி இருக்க வேண்டாமா? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்? நம்முடைய பிரச்சனைகளை மத்திய அரசிடம் வாதாடி போராடி பெற்று பெறுவதற்கு இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. பெரியோர்களே, நினைத்து பார்க்க வேண்டும். விலைவாசி உயர்த்தி இருக்கிறார்கள், மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறார்கள், வரி வட்டம் போக்குவரத்து குழாய் வரியாக தண்ணீர் வரியாக இருந்தாலும் சரி, நிலவரியாக இருந்தாலும் சரி உயர்த்தி இருக்கிறார்கள். ஒரு சாதாரணமாக ரெண்டு கிரவுண்ட் இடம் வாங்கணும்னு சொன்னா பத்திரம் பதிவு செய்ய முடியவில்லை. அந்த பத்திரப்பதிவுக்கான கட்டணம் இன்றைக்கு இருநூறு மடங்கு உயர்த்தி இருக்கிறார்கள். எந்த நில புரோக்கர்களாவது இன்றைக்கு சாதாரணமா சர்வசாதாரணமா அந்த எடப்பாடியாருடைய காலத்திலும் சரி, அம்மாவின் காலத்திலும் சரி விற்று வாங்கிய ஐயாயிரம் ரூபாய் சாதாரணமாக கமிஷன் வாங்கிய அந்த நில புரோக்கர்கள் இன்றைக்கு அந்த வியாபாரத்தை தொடர முடிகிறதா? பத்திரப்பதிவு அலுவலகங்களில் நடக்கிற ஊழல்களை தட்டி கேட்க முடியாமல் ஒரு அமைச்சரையே மாற்றி இருக்கிறார்கள். அவர் சொன்னார், முப்பதாயிரம் கோடி ஊழலை செய்திருக்கிறார்கள். அப்பனும் மகனும் மாமனும் மச்சனும் இந்த இரண்டரை ஆண்டு காலில் முப்பதாயிரம் கோடி ஊழல் செய்திருக்கிறார் என்று சொன்னார். சொன்னதனுடைய விளைவு இன்றைக்கு அந்த பணத்தை முதலீடு செய்வதற்காக ஸ்பெயின் நாட்டுக்கு போய் வந்திருக்கிறார். அதுதானே பட்டவர்த்தனமான உண்மை. ஆங்கில பத்திரிகைகள் இன்றைக்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. டெக்கான் ஹெரால்டு என்ற பத்திரிகையில விழாவாரியாக எழுதுகிறான். இங்கே இருந்து வெளிநாட்டுக்கு போகிறார், வெளிநாட்டில் மூலதனம் கொண்டு வந்து நான் தொழில்பேட்டை ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லுகிறார். இங்கே இருக்கிற டாட்டாவை, பிர்லாவை, அம்பானியை எதிர்க்கிறான். ஆனால் மாநாடு நடத்துகிற போது அந்த டாடா பிர்லாவையும் அம்பானியையும் கூப்பிட்டு இங்க தொழில் தொடங்குங்கள் என்கிறான். என்ன நாடகம் ஆடுகிறீர்களா? யாரை ஏமாற்றுவதற்காக இந்த வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள்? எந்த காரியத்தை எடுத்தாலும் இன்றைக்கு அதை பட்டவர்த்தனமாக இன்றைக்கு பொய்யான நடவடிக்கைகள். குழந்தைகளுக்கு பார்த்தால் கையில தொட்டுச்சுன்னா என்ன அப்படியே தலையில தலை தேய்ச்சி குளிக்கிற மாதிரி என்ன அந்த குழந்தைகளுடைய உடல்நலம் இழந்துக்காகும். நீ சொன்னீங்க மறுசீரமைப்பு செய்கிறேன்னு சொல்லி அந்த திட்டத்தை கொண்டு வந்தீர்கள். எத்தனை இடங்களில் நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்? அம்மா உணவகங்கள் கிடையாது. இப்படி எல்லா திட்டங்களிலும் இன்றைக்கு ஸ்டிக்கர் ஒட்டுகிற கொடுமைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால், ஆனால் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டம் நீங்க சொன்னீங்களே, தேர்தல் காலகட்டத்தில் வந்தபோது ஒவ்வொரு இடத்துல வந்து நாங்கள் கையெழுத்து வாங்குகிறோம், இந்த பாரத்தை கொண்டு போய் பொட்டியில போடுறோம், பூட்டுறோம், மெட்ராஸுக்கு கொண்டு வரோம், அதுக்குன்னு ஒரு அமைச்சரை தனி அதிகாரியை நியமிக்கிறோம், அந்த தனி அதிகாரி பார்ப்பாங்க, பார்த்தோன்னு உங்க மேல நடவடிக்கை, அதாவது உங்களுடைய மனுவுக்கு நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொன்னார். சொன்னதை செய்தீர்களா? எத்தனை பெட்டிகள் வந்தது? எத்தனை மனுக்கள் வந்தது? பார்த்து சந்தேகமா பேசுறான். விளையாட்டுத்துறைக்கு வேணுமாமா அமௌண்ட். அந்த அமௌண்ட்டை மோடிக்கிட்ட நீ கேட்கும்போது எப்படி கேட்டிருப்ப? நீ ஹிந்தி தெரியாது போடாங்கிற, உனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு சொல்ற, தமிழனை எல்லாம் ஹிந்தி படிக்க விடாம உன் கருணாநிதி காலத்துல இருந்து நீ முடக்கின. சரி, நீ எப்படி போய் மோடிக்கிட்ட பேசியிருப்ப? இங்கிலீஷ்ல பேசினியா, தெலுங்குல பேசினியா, மலையாளத்துல பேசினியா? சொல்றாரு, வெளிநாட்டுக்கு முதலீட்டை ஈர்க்க போகிறேன் என்று சொல்ல போய் அவருடைய அமைச்சர், மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் சொன்ன முப்பதாயிரம் கோடி பணத்தை கொண்டு போய் ஸ்பெயின் நாட்டுல, ஸ்பெயின் நாட்டினுடைய திட்டம் போட்டு அந்த பணத்தை ஒதுக்கீடு செய்திருக்கிறார் அண்ணன் தாமரையார் அவர்கள். ஆனால் அந்த திட்டத்தை ஒதுக்கீடு செய்ததோட சரி, அந்த ஃபைலை மூடி வேற பக்கம் வச்சுட்டான், வேற அதிகாரி வந்துட்டான், ரத்துனே சொல்லிட்டாங்களாம். கேட்டா அந்த திட்டத்துக்கு பணம் இல்லைங்கிறான். அப்ப ஒதுக்கின பணம் என்னாச்சு? அந்த ஒதுக்கின பணம் தான் இன்னைக்கு ஸ்பெயின் நாட்டுல இதுல இருக்கு, ஸ்டாக்ஹோம்ல பேங்க்ல இருக்கு, அதுக்கெல்லாம் கொண்டு போயிருக்கிறாங்க. இப்படி எல்லா திட்டங்களிலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து கொடுக்கப்பட்ட திட்டங்கள், புரட்சி தலைவர் அம்மாவின் திட்டங்கள், ஆனா எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டங்கள் அத்தனைக்குமே இன்றைக்கு மூடுவளம் நடத்தி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கான். ஆக இப்படிப்பட்ட சூழலை இந்த கொடுமைகளுக்கெல்லாம் முடிவு கட்டணும்னு சொன்னா நாடாளுமன்ற தேர்தலில் நம்மவர்களாக நல்லவர்கள் உட்காரணும். அங்க நாற்பது எரும மாடு உட்கார்ந்து திமுக சார்பில் கூட்டணியில ஜெயிச்சு போய் என்ன மயர புடுங்கி கட்டினா கட்டினானே தெரியல. இவன் கேட்டான், ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடியை ஆட்டையை போட்டு ஆண்டிமுத்து ராசா விட்டு நோண்டி விட்டு கனிமொழியும் நீரா ராடியாவும் இன்னைக்கு ஆட்டையை போட்டு இன்னைக்கு தமிழ்நாடு, இன்றைக்கு இந்தியா முழுக்க இன்றைக்கு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். நீதிமன்றம் அந்த கேஸை புறக்கணிக்கல. அரசாங்கம் சரியான தகவலை கொடுக்க வேண்டும் என்று நிறுத்தி வைத்திருக்கிறதே தவிர கூடிய விரைவில் திகார் சிறையில இரண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல. ஒரு படத்துல விஜய் ரெண்டு புதுசுல பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரே செவுரு இருக்கும், இந்த பக்கம் காதல் இருப்பான், இந்த பக்கம் காதல் இருப்பான், ஒரு செங்கல்ல உருவிட்டு முதுகுல சோப்பு போடுவான். அது மாதிரி சூழ்நிலை இவர்கள் இருவருக்கும் டெல்லி திகார் சிறையில இரண்டு அறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இங்க இருக்கிற இன்றைக்கு புழல் சிறையில கம்பி எண்ணிக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் கரூர் கதாநாயகன் செந்தில் அமாவாசை செந்தில் பாலாஜிக்கும் அதே நிலைமை. ஆனால் இன்றைக்கு அவருடைய விஷயத்திலே முழுமையாக நடவடிக்கை எடுக்க முடியும் பெரியவர்களே. ஸ்காட்லாந்து யாருக்கு சமமான போலீஸ், உளவுத்துறை இன்றைக்கு செத்து போயிருக்கிறது, போலீஸ் துறை செத்து போயிருக்கிறது, நடவடிக்கை எடுக்க முடியல. உயிரோடு மூன்று நேரமும் நல்ல மாடு புள்ளதிங்கிற மாதிரி தின்னுவிட்டு, அதாவது கரூர் பகுதிக்குள்ள நடமாடி கொண்டிருக்கக்கூடிய அவருடைய தம்பியை இன்னும் கை பிடிக்க முடியாமல் இன்றைக்கு போலீஸ் தடுமாறுகிறதாம் சொல்லுகிறார்கள். கூடிய விரைவில் அவர்கள் பிடிக்கிறதுனால பொதுமக்கள் சார்பா ஓட விட்டு அடித்து அவர்களை சிறைச்சாலையில் அனுப்பக்கூடிய சூழ்நிலை வரும். இது போன்ற கொடியவர்கள் மத்தியில, அதாவது டம்ப் பண்ணி வச்சிருக்கான் அந்த ஸ்கீமை. அந்த பதினெட்டாயிரம் ரூபாய் ஆனால் எடப்பாடியார் அறிவித்த தொகை மக்கள் கரங்கள்ல தவழ வேண்டும் என்று சொன்னால் பெண்களே, நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். உங்கள் வீட்டிலே உங்கள் கணவராக இருந்தாலும் சரி, உங்கள் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, தாத்தா பாட்டனாக இருந்தாலும் சரி, வாக்களிக்கும் வல்லமை படைத்த அனைத்தையும் இரட்டை இலை சின்னத்திலே மட்டுமே முத்திரையிட வைக்க வேண்டும் என்று பிரதான வேண்டுகோளை வைத்து அந்த நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அவர்களால் அரசு தலைமை கொறடாவாக நியமிக்கப்பட்ட ஒரு அற்புத மனிதநேயம் கொண்ட மனிதன். நமது Ariyalur மாவட்டத்திற்கு மிகப்பெரிய திட்டமான மருத்துவக் கல்லூரியை பெற்றுத்தந்த மருத்துவக் கல்லூரி நாயகன். நமது ஒன்றியத்துக்குட்பட்ட அத்தனை ஏரி குளங்களையும் தூர்வாரிய குடிமராமத்து நாயகன். நமது ஒன்றியத்திலே தொண்ணூறு சதவீத சாலைகளை புதுப்பித்து தந்த நாயகன். இனி ஆட்சிக்கு வந்தால் நாம் என்ன செய்யறது என்று கேட்டுக்கொண்டிருந்த பொழுது ஏதோ ஒரு விதிவசத்தால் நாம் மிக குறைந்த வாக்கை நாம் அவற்றை இழந்து விட்டோம். அப்படி சோர போகாமல் வருகின்ற நாடாளுமன்றத்தில் நல்ல வாக்குகளை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அண்ணன் அவர்கள் இப்பொழுது சிறப்புரை ஆற்றுவார்கள்.
எப்படி அந்த குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டும், அதற்காக எந்த வகையிலே கொள்ளையடிக்கலாம் என்பதிலே மிக கவனமாக சிறந்த முறையிலே கொள்ளையடித்து தந்தால்தான் நாம் அமைச்சர் பதவி நீடிக்கும் என்பதற்காக இன்று முதலாக அமாவாசை என்று சொன்னாரே, ஐந்து கட்சிக்கு போயிட்டு வந்த அமாவாசை என்று செந்தில் பாலாஜி என்ற ஒரு அமைச்சர் கொள்ளையடித்து அந்த குடும்பத்திற்கு பல கோடியை தந்து அந்த குடும்பத்தினுடைய பெரும் மதிப்பை பெற்றார். சந்து பந்தெல்லாம் இந்த மதிவிலக்கை விற்று அதில் வருகின்ற பணத்தை கொள்ளையடித்து நான் குபேரனாக ஆக வேண்டும், உலக பணக்காரனாக ஆக வேண்டும் என்பதற்காக ஒரு இயக்கம் நடைபெறுகிறது என்று சொன்னால் ஒரு குடும்பத்திற்காக தமிழகத்தில் நடைபெறுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம். நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அண்ணா அவர்கள், அவருக்கு பின்னாலே சாதாரண விவசாய குடும்பத்திலே பிறந்த ஒரு விவசாயி இந்த நாட்டினுடைய முதலமைச்சர். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே மட்டும்தான் நடைபெறும். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலே கருணாநிதி, அதற்கு பிறகு அவருடைய பையன் மு க ஸ்டாலின், அதற்கு பிறகு உதயநிதி என்று சொன்னால் இதற்கு குடும்ப வாரிசு அரசியல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது நன்றாக தெரிகிறது. இதை மறைப்பதற்கு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார்கள், மேடையிலே பேசுகிறார், நான் குடும்ப ஆட்சி தான், இந்த மக்களுடைய குடும்ப ஆட்சி என்று பேசுகிறார். மக்களுக்கெல்லாம் நீங்கள் அடிக்கின்ற கொள்ளையிலே பங்கு தருகிறீர்களா? இந்த மக்களை எவ்வளவு சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். எப்படியெல்லாம் பேச்சு ஜாலமாக பேசி தேர்தலுக்கு முன்பாக என்ன பேசுகிறீர்கள்? எங்கு சென்றாலும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் என்று சொன்னீர்கள். இந்த அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் தருகிறீர்களா? இல்லை. அதிலே எண்பது சதவீதம் ஒரு நாற்பத்தைந்து சதவீத மகளிருக்கு தந்துவிட்டு மீதி பேரை ஒதுக்கி வைத்து விட்டீர்கள். இதுதான் இன்றைய நிலை. அதே போன்று புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தாலிக்கு தங்கம், பட்டம் படித்த மாணவர்களுக்கு ஐம்பதாயிரம் எட்டு கிராம் தங்கம், படிக்காத மாணவர்களுக்கு இருபத்தையாயிரம் எட்டு கிராம் தங்கம் தந்தார்களே, அந்த திட்டம் என்ன ஆயிற்று? இப்படி புரட்சி தலைவர் அம்மா அவர்களால், புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டங்களை முடக்குவதிலே இந்த ஆட்சி மிக கவனம் செலுத்தி வருகிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த பகுதியிலே தஞ்சாவூருக்கும் செல்லுகின்ற இந்த கொள்ளிட பாலம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலே கட்டப்பட்டது என்று நினைக்கிறேன். அப்படிப்பட்ட அந்த பாலம் மிக நீண்ட காலமாகிவிட்டது. அன்றைய வாகன போக்குவரத்து ஒரு மணி நேரத்திற்கு இருபத்தைந்து வாகனம் என்று சொன்னால் இன்று ஆயிரம் வாகனங்கள் சென்று வருகிறது ஒரு மணி நேரத்திற்கு. அப்படிப்பட்ட இருக்கின்ற சூழ்நிலையில் பாலம் மாற்று பாலம் ஒன்று ஏற்பாடு செய்து திட்டம் தயாரிக்கப்பட்டு அந்த திட்டம் டெண்டர் வர நிலையில இருந்த இந்த திட்டத்தை இந்த அரசினுடைய சாதனையாக இந்த பகுதியிலே நீங்கள் வாக்குகளை மாற்றி அளித்ததன் காரணமாக அந்த பாலம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் உங்களுடைய ஒரு நீங்கள் உதாரணத்துக்கு அருகாமையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மருதையாற்றின் குறுக்கே வாரணாசி பக்கத்திலே ஒரு பாலம் இருந்தது. இப்போது ஒரு மாற்று பாலம் அறிவித்து அந்த பாலம் செயல்பாடு இருக்கிறது. நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அந்த பாலம் கட்டப்பட்டது. இப்பொழுது நீங்கள் செல்லுகின்ற பொழுது எவ்வளவு ஏதுவாக இருக்கிறது. அதே போலதான் இந்த திருமானூருக்கும் தஞ்சாவூருக்கும் செல்லுகின்ற இந்த பாலத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி திட்ட மதிப்பீடு ஒரு ஒருவருடைய நூத்தி பத்து கோடிக்கு தயார் செய்யப்பட்டது. அது நில ஆர்ஜிதம் செய்வதிலே சில சிக்கல் இருந்தது. பிறகு எந்த ஆட்சி வந்தாலும் அந்த பாலத்தை கட்ட வேண்டுமா இல்லையா? இன்றைய மக்கள் நிலவரம் எப்படி இருக்கிறது? அந்த அமைச்சர் என்ன செய்கிறார்? இங்கே வாக்கை பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்கிறார்? இங்கே ஒரு மாவட்ட செயலாளர் அமைச்சர் இருக்கிறார், அவர் என்ன செய்கிறார்? அவர்களிடத்தில் இங்கே இருக்கின்ற கழகத்தை சார்ந்தவர்கள் போய் கேட்டிருக்கலாம். அந்த பாலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தயார் செய்யப்பட்டது, அது ஏன் கிடப்பிலே போட்டு விட்டீர்கள் என்று கேட்டிருக்கலாம். இதை விட கொடுமை என்னவென்று சொன்னால், திருமானூர் ஒன்றியத்திற்குட்பட்ட தூத்தூர் வாழ்க்கைக்கு அந்த பகுதியிலே மிகப்பெரிய ஒரு டேம். அந்த டேமை நான் பொய் சொல்லவில்லை, ஆதாரம் இருக்கிறது.
மிகப்பெரிய ஒரு இன்ஜினியர் வந்து அந்த பாலத்தை பார்த்து இந்த இடத்திலே பொருத்தமாக இந்த பாலம் கட்ட வேண்டும் என்று சொல்லி அதற்கு இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து திட்ட மதிப்பீடு தயார் செய்து சட்டமன்றத்திலே அறிவிக்கப்பட்டு திட்ட மதிப்பீடு எழுநூத்தி நாற்பது கோடிக்கு தயார் செய்யப்பட்ட அந்த திட்ட மதிப்பீடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலத்திலே அவங்க அந்த பாலத்தை பார்த்து தேவையில்லை என்று எந்த ஒரு கூட்டத்தை கூட்டலாம், அந்த பகுதியிலே இருக்க மக்களை அழைத்திருக்கலாம், அழைத்து இந்த பாலம் தேவையா தேவையில்லையா என்றாவது கேட்டிருக்கலாம். எதையும் கேட்காமல் அவர் பாட்டுக்கு பார்த்துவிட்டு இந்த திட்டம் தேவையில்லை, ரத்து என்று அறிவித்து விட்டார்கள். இப்படி மக்கள் நல திட்டங்களை எல்லாம் ரத்து செய்துவிட்டு அவருடைய குடும்பத்திற்கு பணம் வருகின்ற மாதிரி பல திட்டங்களை தீட்டி எப்படியெல்லாம் இந்த நாட்டு மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிப்பதற்கு ஏதுவாக பல திட்டங்களை தீட்டிக் கொண்டு இன்று இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதெல்லாம் மக்களுக்கு ஏழரை சனி பிடித்துவிடும். ஏதோ தெரியாமல் நேரத்தில் ஒரு பேச்சு, தேர்தல் முடிந்தவுடன் ஒரு பேச்சு, இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூச்சு என்று சொல்ல வேண்டும். அப்படி திராவிட முன்னேற்ற கழகம் நாம் என்ன செய்வோம்? நமக்கு பொய் சொல்ல தெரியாது. செய்கின்றதை மட்டும் சொல்வோம், செய்வதை மட்டும் சொல்வோம். அதுதான் நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். நமது தலைவர்கள் தேர்தல் பிரச்சாரம் வரும்போது தேர்தல் பிரச்சாரத்திலே சில திட்டங்களை, கோரிக்கைகளை நாங்கள் செய்கிறோம் என்று சொல்வார்கள். அப்படி செய்கின்ற திட்டங்களை நிச்சயமாக செய்து காட்டி விடுவார்கள். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்பாடு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டு வாங்குவதற்காக எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு பிறகு வாக்கை பெற்றவுடன் வார்த்தையை மாற்றி பேசுவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு வாடிக்கை. சரி, இந்த முப்பத்தி இரண்டு ஆண்டு முப்பத்தி இரண்டு மாதங்கள் ஆகிவிட்டது இந்த ஆட்சிக்கு வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பகுதியிலே ஏதாவது ஒரு திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம், இந்த திட்டத்தை பெரிய திட்டம் இந்த பகுதிக்கு பாடுபடுகின்ற அளவிற்கு என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஏதாவது இருக்கிறதா என்று சொன்னால் ஒன்று கூட இல்லை. ஆனால் ஒன்று செய்திருக்கிறார்கள் என்று சாதனைகள். இந்த கொள்ளிட பாலத்தை ரத்து செய்திருக்கிறார்கள், அந்த தூத்துக்குடி அந்த டேமை ரத்து செய்திருக்கிறார்கள். இதுதான் அவருடைய மிகப்பெரிய சாதனை. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பகுதி மக்களுடைய முன்னேறக்கூடாது என்பதற்காக, இந்த பகுதி மக்களை வஞ்சிக்க வேண்டும் என்பதற்காக செய்த அந்த திட்டத்திற்கு மூடு விழா நடத்தியிருக்கிறார்கள். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதனை. அந்த இரண்டு தொகுதிகளுக்கும் ஒரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது எடப்பாடி ஆட்சியிலே வந்திருக்கிறது அரியலூருக்கு மருத்துவக் கல்லூரி என்பது. இது மிகப்பெரிய சாதனை. நான் சொல்ல முடியும்.
ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் எதுவுமே செய்யாமல் தேர்தலில் ஒரு பொய்யை சொல்லி இந்த திருமானூர் பகுதியெல்லாம் வாக்கை பெற்று விட்டார்கள். எதற்காக வாக்களித்தோம் என்றே மக்களுக்கு தெரியவில்லை. அதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இது போன்ற தெருமுனை பிரச்சாரமாக சென்று நீங்கள் மக்களை இன்னும் தெளிவுபடுத்த வேண்டும். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் இருக்கின்ற பகுதியிலே அதிக வாக்குகளை பெற வேண்டும் என்று எங்கு பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, இந்த ஆட்சி எப்பொழுது வீட்டுக்கு போகும் என்று சாதாரண மக்களும் பேசுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இன்று கிராமப்புறங்களிலே கூட ஐயோ தெரியாமல் வாக்களித்து விட்டோம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, அந்த தலைவர்களை சந்திக்க முடியவில்லை, அந்த சட்டமன்ற உறுப்பினரை பார்க்க முடியவில்லை, அந்த அமைச்சரை பார்க்க முடியவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் இந்த பகுதியிலே எந்த நிகழ்வாக இருந்தாலும் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது என்னை அணுகி அந்த பகுதிக்கு ஒரு வாரத்திற்கு இரண்டு முறை மூன்று முறை அழைத்து வந்து அந்த பகுதியினுடைய திட்டங்களை எல்லாம் என்னிடத்திலே காண்பித்து பல சாலை வசதிகள், பல சிறுபாலங்கள் எல்லாம் இந்த பகுதியிலே கட்டித்தரப்பட்டிருக்கிறது. பெரிய திட்டங்கள், அந்த திட்டங்கள் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தவுடன் முழு திட்டங்களும் கட்டி தரப்படும் என்பதை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்திலே அதை எடுத்து செய்வதற்கு நாதி இல்லை. கூட்டணி என்பதை நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மாண்புமிகு தமிழகத்திலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அந்த கூட்டணியை பற்றி நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். எப்படி இந்த நாற்பத்தி ஏழு வெல்லப் போவது என்பதை பற்றி சிறப்பாக கணித்து வைத்திருக்கிறார்கள். நாம் போன முறை கூட இந்த நாடாளுமன்றத்தை வெறும் மூவாயிரம் வாக்குகள் தான் இழந்திருக்கின்றோம் என்பதை மறந்து விடாதீர்கள். தமிழகத்தில் எங்கு வேண்டுமானாலும் அலையடித்திருக்கலாம். அதே போன்று நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலிலும் வெறும் மூவாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தான் இங்கே வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கின்றோம். நாம் சற்று அலட்சியமாக இருந்து விட்டோம். நாம் தான் நாட்டு மக்களுக்கு நிறைய பணியாற்றி இருக்கிறோம் என்று அலட்சியமாக இருந்ததன் காரணமாக ஏதோ விபத்திலே வந்துட்டு கிடக்க ஆட்சி இந்த தொகுதியும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் தமிழகத்திலே அதற்கு முன்னோட்டமாக நாற்பது தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெற்றது என்ற செய்தியை தருவர வேண்டும், மக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும். எடுத்துச் சொல்லி நாற்பது தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும். பொதுவாக எடப்பாடியார் ஆட்சி மலர வேண்டும், மலர வேண்டும். புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி மலர வேண்டும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி மலர வேண்டும். அதற்காக நாம் அயராது பாடுபடுவோம், பாடுபடுவோம் என்று சபதம் வைத்து இந்த திருமாவளவன் கூட்டத்தில் என்னை பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.